வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு வங்கக்கடலில் உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களில் வெயிலும் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் இன்று தென் மாவட்டங்கள் திருநெல்வேலி பாளையங்கோட்டையில் 35 டிகிரி செல்சியஸ் வரை பதிவாக வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களை பொறுத்தவரை பெரும்பாலான இடங்களில் 34 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் சென்னைக்கு அதிகபட்சம் 29 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் சென்னையை பொறுத்தவரை 29 டிகிரி செல்சியஸ் தொடர்ந்து நீடிக்க வாய்ப்புள்ளது. மேலும் அதிகபட்சம் 30 டிகிரி வரை செல்சியஸ் வரை பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்தில் வரும் நாட்கள் ஓரிரு இடங்களில் 36 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் வருகிற நாட்களில் தமிழகத்தை பொறுத்தவரை வறண்ட வானிலையே நிலவ வாய்ப்புள்ளது. இப்போது குமரிக்கடலுக்கும் மேலும் இலங்கைக்கும் தெற்கு பகுதி ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. அந்த நிகழ்வு நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இந்த நிகழ்வால் தமிழகத்துக்கு மழை கொடுக்க வாய்ப்பில்லை. இலங்கைக்கு மட்டுமே இன்றும் நாளையும் தென் இலங்கைக்கு லேசான மிதமான மழை கொடுக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்தில் வரும் நாட்கள் வறண்ட வானிலையே காணப்பட்டாலும் மேலும் பிப்ரவரி 26ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பனிப்பொழிவு வருகிற நாட்களில் படிப்படியாக பிப்ரவரி 26ஆம் தேதிக்கு பிறகு பனிப்பொழிவு தீவிரம் குறைந்து படிப்படியாக பனிப்பொழிவு விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 26ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் வெப்பநிலையும் சற்று கணிசமாக குறைய வாய்ப்புள்ளது. இப்போது அதிகபட்சம் 36 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவானாலும் பிப்ரவரி 25ஆம் தேதிக்கு பிறகு உயர் மேகங்கள் வந்து தமிழகத்தில் நிலை கொண்டிருக்கும் என்பதால் ஒரு ஊம வெயிலாக இருக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 26ஆம் தேதிக்கு பிறகு தாழ்வு மேகங்கள் வரும். மழை கொடுக்கிற மேகங்கள் அதிக பிப்ரவரி 28ஆம் தேதியிலிருந்து வரும் என்பதால் பிப்ரவரி 28ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் படிப்படியாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் பனிப்பொழிவும் பிப்ரவரி 26ஆம் தேதிக்கு பிறகு விலக வாய்ப்புள்ளது. வெயிலும் பிப்ரவரி 28ஆம் தேதியிலிருந்து கணிசமாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் சுமத்ரா தீவு பகுதிக்கு பிப்ரவரி 19ஆம் தேதி ஒரு காற்றுச் சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு தொடர்ந்து அதே இடத்தில் நிலை கொண்டு பிப்ரவரி 21ஆம் தேதிக்கு பிறகு முன்னேறி வர வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு இந்த நிகழ்வோடு ஒன்று இணைந்து சற்று தீவிரமாக ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை வரை தீவிரமடைந்து இலங்கைக்கு தெற்கு பகுதியை விட தென்கிழக்கு பகுதியில் மிக நெருக்கமாக, அம்பாறைக்கு மிக நெருக்கமாக வந்து இலங்கைக்கு பிப்ரவரி 22ஆம் தேதி மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு சற்று முன்னேறி வர வாய்ப்புள்ளது. மேலும் இந்த நிகழ்வு இலங்கைக்கு மிக நெருக்கமாக முன்னேறி வந்து சற்று வடக்கே நகர்ந்து இலங்கைக்கு திரிகோணமலையில் தரை மீது ஏறி மன்னார் வளைகுடாவில் இறங்கி தென் மாவட்டங்கள் வழியாக காற்றழுத்த தாழ்வு நிலை பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் வருகிற நாட்களில் பிப்ரவரி 26ஆம் தேதி முதல் தமிழகத்தில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் பிப்ரவரி 26, 27 தேதிகளில் தென் மாவட்ட கடல் ஓரங்கள், மேலும் டெல்டா மாவட்ட கடல் ஓரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது பிப்ரவரி 26, 27 தேதிகளில். மேலும் இந்த நிகழ்வு இலங்கை தரை மீது ஏறி மன்னார் வளைகுடாவில் இறங்கி தென் மாவட்டங்கள் வழியாக பயணிக்கும் என்பதால் பிப்ரவரி 28ஆம் தேதி அதிகாலை நேரங்கள் கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்ட கடலோரங்களில் பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 28ஆம் தேதி இரவுக்குள் தென் மாவட்டங்கள் முழுவதுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாவட்டங்கள் முழுவதுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது பிப்ரவரி 28ஆம் தேதி இரவு நேரங்களில். மேலும் மார்ச் 1ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 1ஆம் தேதி மாலைக்குள் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்களை பொறுத்தவரை மதியம், மாலை, இரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் கடலோர மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதிய மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் இந்த நிகழ்வால் கூடுதலான மழை பெறும் இடங்கள் பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கூடுதலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மார்ச் 2, 3, 4, 5ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் கூடுதலான மழைப்பொழிவு என்பது டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கூடுதலாக மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் தென் மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், நீலகிரி, வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கெல்லாம் மார்ச் 1ஆம் தேதி முதல் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழை, ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் பதிவாக வாய்ப்புள்ளது. நிகழ்வு தென் மாவட்டங்கள் வழியாக மேற்கு நோக்கி அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்பதால் தென் மாவட்டங்களுக்கு சற்று மழையின் தீவிரம் குறைந்தே காணப்படும். நிகழ்வு தென் மாவட்டங்கள் வழியாக பயணிக்கும் என்பதால் வெற்றிடமாக இருக்கும் என்பதால் நிகழ்வுக்கு வடக்கே கூடுதலாக மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கும்பகோணம், நெய்வேலி, புதுச்சேரி, காரைக்கால், மயிலாடுதுறை இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது மார்ச் 1ஆம் தேதி முதல் பிப்ரவரி 28ஆம் தேதி முதல் மார்ச் 5ஆம் தேதி வரை ஒரு பரவலான மழைப்பொழிவு, கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், காஞ்சிபுரம், வேலூர், மதுராந்தகம், திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாவட்டங்களை ஒப்பிடும் பொழுது இந்த மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வால் இந்த காற்று சுழற்சி தமிழகத்துக்கு மட்டும் மழை கொடுக்க வாய்ப்பில்லை, தமிழகத்துக்கும் மழை கொடுக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா 4 மாநிலங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்புள்ளது. அதில் கூடுதலான மழைப்பொழிவு என்பது தமிழகத்துக்கு கூடுதலான மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 28ஆம் தேதி தொடங்கும் மழை மார்ச் 5ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு முன்னதாக பிப்ரவரி 26, 27 தேதிகளில் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்ட கடல் ஓரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு பிப்ரவரி மன்னிக்கணும் மார்ச் 2ஆம் தேதிக்கு பிறகு ஒரு நிகழ்வு சுமத்ரா தீவு பகுதிக்கு வர இருக்குது. அந்த நிகழ்வும் மார்ச் 2வது வாரத்தில் தமிழகத்தில் மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் 2வது வாரம், 3வது வாரமும் ஒரு நிகழ்வு வந்து தமிழகத்தில் மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு, அடுத்தடுத்த நிகழ்வு தமிழகத்துக்கு மழை கொடுக்கும் விதமாக மார்ச் மாதத்திலும் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்கள் உங்கள் விவசாய நிலங்களில் அறுவடைக்கு தயாரான பயிர்களை அறுவடை செய்து பாதுகாப்பான இடத்தில் சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை அதிகாலை நேரங்களில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மற்ற நேரங்களில் காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும். மேலும் பிப்ரவரி 19ஆம் தேதிக்கு பிறகு சுமத்ரா தீவு பகுதிக்கு வரும் காற்று சுழற்சி சற்று முன்னேறி வந்தாலும் மேலும் ஒரு நிகழ்வோடு இணைந்து சற்று தீவிரமடைந்து வரும் என்பதால் பிப்ரவரி 22ஆம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் பிப்ரவரி 23ஆம் தேதிக்கு பிறகு மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீண்டும் அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதற்கு முன்னதாக பிப்ரவரி 22ஆம் தேதி வரை காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழகத்தில் தரைக்காற்று அதிகபட்சம் 25 முதல் 35 கிலோமீட்டர் வரை மட்டுமே தரைக்காற்று சற்று குறைந்து காணப்படும். ஆனால் வருகிற நாட்களில் கணவாய் பகுதிகளில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். செங்கோட்டை கணவாய் பகுதி, மேலும் ஆரியங்காவு கணவாய் பகுதி, மேலும் கோயம்புத்தூர் பாலக்காட்டு கணவாய் பகுதிகளில் அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் அடுத்தடுத்த நாட்கள் கணவாய் பகுதிகளில் மட்டுமே காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். தமிழகத்தில் தரைக்காற்று சற்று தீவிரம் குறைந்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.